வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு டாக்டர் டிவைன் தினேஷின் அன்பான வணக்கங்கள். சரி, பிப்ரவரி மாதம் ராசி பலன் பார்ப்போம். இது வந்து ஒரு சூப்பரான புனிதமான மாதங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி 1 தைப்பூசத்தில் ஆரம்பிக்குது. சூப்பர். நம்ம தமிழ் கடவுள் முருகனுடைய ஃபெஸ்டிவல், ராமலிங்க அடிகளாரை நம்ம வழிபடுற ஃபெஸ்டிவல், சூப்பரான நாள். மாதம் நடுவில் 15ஆம் தேதி மகா சிவராத்திரி வருது. அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? என் லைஃப்பில் நிறைய சேஞ்சான விஷயங்கள் அந்த டைமில். ஸோ அதை விட அல்டிமேட் என்ன இருக்குது? ஸோ இந்த மாதம் வந்து ஒரு புனிதமான மாதம். இந்த புனிதமான மாதத்தில் நமக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம உஷாராக இருக்கணும், எதை எதை தொட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், அதை வந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டு வர போகிறோம். பார்க்கலாம். ரிஷபராசி. ரிஷபராசி நல்லா இருக்கு டைம், சரிங்களா? முக்கியமாக நீங்கள் வந்து உங்கள் பண விஷயத்தில் நல்லாயிருக்கும். நீங்கள் பணம் கையில் நல்லா சேரும், ஃபேமிலியில் நல்ல சந்தோஷம் வரும். நீங்கள் தான் டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆவீங்க சில டைம். அதான் குழந்தைங்க கிட்டலாம் ஏதாவது டென்ஷன் ஆவீங்க. ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் ஏற்கனவே ஜாலியான மனுஷன், அதேமாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸாக போங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தோட குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். டைம் நல்லாயிருக்கும். போயிட்டு சக்கரை பொங்கல் வைக்கிறது, உங்கள் குலதெய்வத்துக்கு என்ன நெய்வேத்தியம் நீங்கள் ரெகுலராக பண்ணுவீங்களோ அதை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும். எது எதுலலாம் சிறப்பாக இருக்கும்? நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஏதாவது இப்போ இதில் ரிஷபத்தில் நிறைய பேர் சினிமா துறையில் இருப்பீங்க, அஸ்ட்ராலஜியில் நிறைய பேர் இருப்பீங்க, மீடியாஸில் இருப்பீங்க. இந்த மாதிரி அதுக்கு புது புது முயற்சிகள் எடுத்துக்கிறீங்கன்னா அந்த முயற்சிகள் வந்து நல்லபடியாக வின் ஆகும். நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்க, இல்லை வெளிநாடுக்கு ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கனாலும் அந்த முயற்சிகளும் நல்லபடியாக வின் ஆகும். ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா, யாராவது கல்யாணத்துக்கு இப்போ ட்ரை பண்ணுறீங்க, கல்யாணத்துக்கு டைம் சூப்பராக இருக்குது. கல்யாணம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பிஸ்னஸ் எதனா ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா பிஸ்னஸ்க்கும் டைம் தாராளமாக ட்ரை பண்ணலாம். மகப்பேருக்கு டைம் ரொம்ப நல்லாயிருக்கு. மகப்பேருக்கு டைம் நல்லாயிருக்கு. முக்கியமாக எதிரிகள் தொல்லையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு குறையிற டைமுங்க இது, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரலாம். நான் அதுக்கு தெய்வ வழிபாடு சொல்கிறேன், அதை பண்ணிங்கன்னா அந்த எதிரிகள் தொல்லையும் கம்மியாயிடும். லவ்வர்ஸ் யாருனா இருந்தால் அந்த ஈகோ இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக தலை தூக்கும், இல்லை உங்களுக்கே தெரியாமல் ஏதோ ஒரு டிஸ்டன்ஸ் வந்துட்டு இருக்கும். ஆனால் ஒன்றும் இல்லை, நம்ம தெய்வ வழிபாடு சொல்கிறோம், அதை பண்ண பண்ண சுமூகமாக மாறும். ஆனால் யாருன்னா ஏற்கனவே லவ் பண்ணுறீங்க, கல்யாணமாக மாற்றணும்னா இது பர்ஃபெக்டான டைம். கல்யாணமாக மாற்றுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு டைம். இப்போ கல்யாணம் சொல்கிறோம், அதுக்கப்புறம் பிஸ்னஸ் சொல்கிறோம், பிஸ்னஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கு டைம். இதுக்கெல்லாம் மெயினாக என்னென்னா காசு தேவைப்படும். ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதமான பண உதவி தேவை, லோன் தேடுறீங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் தேடுறீங்க, இல்லை உங்கள் பார்ட்னர்ஸ் இல்லை உங்கள் ஃபேமிலிக்கிட்டேருந்து ஏதோ காசு வர வேண்டியது இருக்குன்னா அது வர்றதுக்கான டைம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்களுக்கு நான் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு இன்னும் பிஸ்னஸ் வந்து நல்ல ப்ராஃபிட் வர்றதுக்கே வாய்ப்புகள் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்து அதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிங்கனாவே கரெக்டாக இருக்கும். முக்கியமாக உங்களுடைய அந்த புக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அந்த புக்ஸை கரெக்டாக செக் பண்ணிங்கனாவே வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எதில் கவனமாக இருக்கணும்னா இன்வெஸ்ட்மெண்ட். நீங்கள் வந்து எதில் பணம் போடுறீங்களோ தேவைப்பட்டால் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரிஷபக்காரங்களுக்கு வந்து முதல்ல நிறைய லேண்டு வாங்க பிடிக்கும், அதை ஃபார்ம் லேண்டு மாதிரி சொல்லுவாங்க. லேண்டு வாங்க பிடிக்கும், ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும்ன்றது ஒன்று, இதில் பணம் போட்டால் பணம் வரும்ன்றது ஒன்று. லாஜிக்கலாக யூஸ் பண்ணணும். பிடிச்சது பண்ணுன்றது எமோஷனல் டிசிஷன், இதில் போட்டால் எனக்கு இது வரும்ன்றது தான் லாஜிக்கல். லாஜிக்கலாக யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எது கரெக்டாகுன்றதை பார்க்கணும். ஸோ இப்போ இருக்கிற கோச்சார பிரகாரம் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் எனக்கு பணம் வரும்ன்றதை ஒரு தடவை கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. இன்னொன்றுங்க, நிறைய பேர் நான் மாதம் மாதம் ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறேன், மாதம் மாதம் ஜாதகம் பார்க்கணுமான்னு கேட்பாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. மாதம் மாதம்லாம் பார்க்க தேவையில்லைங்க. ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தாலே போதும். ஏன்னா நம்ம இதில் டீட்டெயில்டாக போவோம். நம்ம 20-30 நிமிஷத்துக்கு பார்ப்போம் ஒரு ஜாதகத்தை. டீட்டெயில்டாக போவோம். இது இது ஒர்க் ஆகும், இது இது ஒர்க் ஆகும்னு புட்டு புட்டு வச்சுருவோம். அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போகும். இன்னொன்று ஃபேமிலி, அதான் சொன்னேன், ஃபேமிலியில் ஏதாவது சின்ன சின்ன கோவம் வர மாதிரி இருக்கும், குழந்தைங்க கிட்ட கோவப்படுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து கோவில் போகிறது ரொம்ப நல்லது. அதுவும் நீங்கள் வந்து எந்த மாதிரி கோவில் போகணுன்னா, ஒன்று குலதெய்வம் கோவில் போகலாம், இன்னொன்று இஷ்ட தெய்வம் கோவில். உங்களுக்கு பெருமாள் பிடிக்குமோ, முருகர் பிடிக்குமோ, இஷ்ட தெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகலாம். அதை தாண்டி உங்களுக்கு ரிஷபராசி, ரிஷப லக்னம், இது நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு இது வந்து லைட்டாக மேட்ச் ஆக மாட்டேது சார்னுவாங்க. நீங்கள் லக்னத்தை வச்சு பார்க்கணுங்க. ஆக்சுவலாக இது ராசின்றது நம்ம சொல்லி பழக்கமாயிடுச்சு எல்லாருக்கும். ஆனால் என்னென்னா நம்ம கால்குலேஷன் வந்து லக்னம் வச்சு தான் மெயினாக போடுவோம். ரிஷப லக்னக்காரங்க உங்கள் லக்னத்தை வச்சு பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் லா அப்படின்னு போட்டிருக்கும், சரிங்களா? ஒரு கட்டத்தில் லா போட்டு 2 கோடு போட்டிருக்கோம், அதான் லக்னம். நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்தால் இது ஒன்றும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நான் சொல்கிறது ட்ரை பண்ணி பாருங்க. மேட்ச் ஆகாமல் இவ்வளோ 1000 வருஷ கணக்கில் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம், மேட்ச் ஆகும். நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணுறோம். லக்னத்தை வச்சு நீங்கள் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வழிபடலாம். இப்போ வந்து சிவராத்திரி வருது. சிவராத்திரிக்கு வந்து நீங்கள் வந்து சிவபெருமான முழு அலங்காரத்துலையும் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வழிபடலாம். முருகர் பிடிக்கும் அப்படின்னா வள்ளியூர் இருக்குது, வேலூரில் ரத்னகிரி இருக்குது, திருச்செந்தூரில் வள்ளி குகை இருக்குது. வள்ளி அம்மா இருந்த ஊருங்களே நிறைய இருக்குங்க. வள்ளியம்மா இருந்த ஊர்கள், அவங்க தவம் பண்ண இடம், அவங்க கோச்சிக்கிட்டு மறைஞ்சிருந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடம் இருக்குது. நீங்கள் வள்ளியம்மா இருக்கிற இடத்துல போயிட்டு நீங்கள் வழிபட வழிபட சுக்கிரன் நினைச்சு பயங்கரமாக ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா அவங்க தான் சுக்கிரன், அவங்க தான் லவ். சரிங்களா? தேவயானி அம்மா வந்து குரு, இந்த அம்மா தான் சுக்கிரன், இவங்க தான் லவ். ஸோ இது வேண்ட வேண்ட உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உடல்நிலையை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து ரொம்ப இனிப்பானவங்க டயபெட்டிஸ்லாம் ஷூட் ஆகிறதுக்கு இவங்களுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் கிடையாது, ஜாதகத்தை பொறுத்து. பட் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. ஸோ ஃபுட் கண்ட்ரோல் நீங்கள் ஒழுங்காக வச்சுக்கிட்டாலே ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து எல்லாமே நல்லபடியாக அமையும். ஸோ உங்கள் ராசிக்கு வந்து எது எதெல்லாம் நல்லது நடக்கும், அதாவது ஓவராலாக எப்படி இருக்கும், படிப்பு, வேலை, நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், நீங்கள் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுகள், லவ் யாருக்கு நல்லபடியாக அமையும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், எனக்கு பாசம் காட்டுறதுக்கு ஆள் எப்படி அமையும், எனக்கு எதிரிகள் தொல்லை எப்படி கம்மியாகும், மேரேஜ் யார் யாருக்கு கை கூடும், யார் யார் அதில் கவனமாக இருக்கணும், மேரேஜ் ஆனவங்கக்குள்ளே வர செப்பரேஷன் எப்படி ஒன்று சேர்க்கறது, மகப்பேருக்கு யார் யாருக்கு டைம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கோ இல்லை நல்ல விஷயங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கணும்னா யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்கும் கிடைக்காது, எந்தெந்த உங்களோட வயசுல பெரியவங்க சின்னவங்க யார் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுறது எந்த ஸ்டேஜில் இருக்குது, யார் நல்லா ஒர்க் ஆகும், உங்கள் தொழில் எப்படி முன்னேறும், யாருக்கு நல்லா ப்ராஃபிட் வரும் வராது, ஓவராலாக உங்களுக்கு ஒரு நிம்மதி ஒரு ஹாப்பினஸ் யாருக்கு இருக்கும் இருக்காது, நம்ம வெளிநாடுக்கு போகிற வாய்ப்புகள் யாருக்கு இருக்குது இல்லை, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஓவரால் ப்ரெடிக்ஷன்ஸ். இப்போ 12 கோடி தமிழர்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு கோடி பேர் இருக்கும். சரிங்களா? அதனால் எல்லாருக்கும் ஒரு பொதுவான விஷயங்களா சொல்லியிருக்கோம். இன்னொன்று இதை வந்து நம்ம மோஸ்ட்லி லக்னத்தை வச்சு சொல்லியிருக்கோம். சரி, லக்னம் வச்சு தாங்க கால்குலேட் பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம், எந்த வீட்டில் போட்டிருக்கோ அதுதான் உங்கள் லக்னம். சரிங்களா? அந்த லக்னத்தை வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம இது நடக்கலை, அது பொய், இது உருட்டு, என்னென்னமோ போடுறோம். இது பொய்யே இருந்தால் இதை இத்தனாயிரம் வருஷம் எப்படி இந்த ஒரு ஜோதிடம்ன்றது இருக்கும்? இதெல்லாம் ஒர்க் ஆகும். பொது பலன் லக்னத்தை வச்சு பாருங்க. இன்னொன்று ஒன்றும் அக்யூரேட் இல்லை சார், எனக்கு நடக்கிற மாதிரியே இருக்குது சார், ஆனால் நடக்கலை சார் அப்படின்னா ஜாதகத்தை பாருங்க. ஏன்னா வேற கிரகங்கள் என்னென்னன்றதை பார்க்கணும். உங்கள் ராசி லக்னம் உங்கள் நட்சத்திரம் எதோட மிக்ஸ் ஆகுதுன்றதை பார்க்கணும். அதை வச்சுன்னா ஒன்றும் அக்யூரேட்டாக சொல்லலாம். சரிங்களா? ஸோ பொதுவாக சொல்லியிருக்கோம். பலன்கள் பொதுவாக இருந்தாலும் தெய்வ வழிபாடுகள் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த தெய்வ வழிபாடுகள் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு மேஜராக ரெண்டு ஈவெண்ட் இருக்குது. தைப்பூசம் இருக்குது, சிவராத்திரி இருக்குது. நல்ல விரதம் இருங்க, நல்லா இது பண்ணுங்க. இந்த ரெண்டும் ஒழுங்காக பண்ணீங்கன்னா பிப்ரவரி 14 வேலண்டைன்ஸ் டே நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா அதுதானே நம்மளோட எண்டு ரிசல்ட்டாக இருக்குது இன்றைக்கி. அதனால் இந்த தெய்வ வழிபாடுகள் நல்லா பண்ணுங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. இதை தாண்டி எனக்கு இந்த சனி பயிற்சிகள் நடக்குது, ராகு கேது பயிற்சி நடக்குது, சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணணும், கல்யாணம் தடங்களாகுது, இந்த கிரக கோளாறு, செவ்வாய் தோஷம், இதெல்லாம் ஓகேங்க. நம்மளுக்கு வந்து கிரகத்தோட எப்படி அலைன்னா அவங்களோட எப்படி நம்ம ஒரு சமரசப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். இப்போ ஞானிகள் இருக்காங்க, ஞானிகளுக்கு தோஷமே இருக்காதா? நீங்கள் ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா கேது வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார், சனி பகவான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருப்பார். சனி பகவான் கேது பகவான் ஸ்ட்ராங்காக இல்லாமல் பக்தி மார்க்கத்துள்ள அவ்வளோ லேஸில் வரவே முடியாது. அப்போ ஆனால் அவங்களாம் எப்படி நல்லா இருந்தாங்க? ஏன்னா அவங்க அந்த தவ வலிமையால் சமநிலைப்படுத்திக்கிட்டாங்க கிரகத்தை. இப்போ நம்ம வந்து அந்த அளவுக்கு தவத்தில் போக முடியாது, போக வேண்டியதில்லை. ஏன்னா ஃபேமிலி லைஃப்பை பார்க்கணும். ஆனால் இது கூட நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. தானியங்கள், நவதானியங்கள் மூலிமா சப்போர்ட் பண்ணலாம். நம்ம போடுற உடைகள் இருக்குல்ல, இந்த கலர் அஸ் அ ஃப்ரீக்வன்சின்னு வாங்க இங்கிலீஷ். இதெல்லாம் மேலை நாடுகள் அப்படி போயிட்டு இருக்கு ரிசர்ச். அந்த ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் சொல்லித்தரோம், நிறைய தன ஆகர்ஷணத்துக்கு சொல்லித்தரோம். வாழ்க்கையில் நிம்மதியாகவும் செழிப்பாகவும் வாழ்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் சொல்லித்தரோம். அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு இதை ட்ரை பண்ண ட்ரை பண்ண எது எதெல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கோம் அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண நிறைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாறுதல்கள் வரும். எல்லா நல்ல மாறுதல்கள் வர நம்ம அப்பன் முருகனையும் சிவபெருமானையும் விஷ்ணு பிரம்மா எல்லாரையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்க டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.